பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த வேத வசனம் நம்மை அநேக முறை நம்மை தேற்றுகிறதாய், அநேக முறை நம்முடைய வேதனைகளின் மத்தியிலே நம்மை உயிர்ப்பிக்கிறதாய் இந்த வேத வசனம் இருக்கிறதை நாம் அநேக முறை உணர்ந்திருக்கிறோம், அதை அனுபவித்திருக்கிறோம். இந்த நாளிலும் ஒரு முறை கூட இந்த வேத வசனம் நம்மை தேற்றும்படியாய் நம் தேவ சமூகத்திலே நாம் அமர்ந்திருப்போமாக. வேதம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஏன்னா ஏன் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்பதை பார்ப்போம் என்று சொன்னால், இங்கே இந்த வசனத்தின் ஆரம்பம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. ஆண்டவருடைய குணாதிசயங்களை பார்க்கிற பொழுது ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தமாய், தன்னுடைய பிள்ளைகள் சோதரம் அவர்கள் செம்மையானவர்களாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். காரணம், அந்த பரிசுத்தம் என்பது அவருடைய குணமாயிருக்கிறது. அந்த பரிசுத்தம் என்பது அவர் தன்னை வெளிப்படுத்துகிற விதமாயிருக்கிறது. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் சில நேரங்களிலே நாம் ஆண்டவருக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்து விடுகிறோம். சில நேரங்களிலே கர்த்தர் விரும்பாத சில காரியங்களை செய்து விடுகிறோம். சில நேரங்களிலே ஆண்டவரை சோதரம் மறுதலிக்கிறதை போலவும் ஆண்டவரை தூஷிக்கிறதை போலவும் சில காரியங்கள் செய்து விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய ஜனமே, அப்படியானால் இந்த நாளின் காலை வேளையிலே கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பினாலே ஆண்டவர் நம்மை இதுவரையிலும் அவர் உயிரோடு கூட வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ விதமான போராட்டங்களை நாம் கடந்து வந்திருக்கலாம், எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருக்கலாம். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை அமிழ்த்து விடும், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும் என்கிற ஒரு பயம் கூட நம்முடைய வாழ்க்கையில வந்து விடலாம். ஏன் நம்முடைய எதிரிகள் நினைத்திருக்கலாம், அல்லாவிட்டால் நம்மை சோதர நாம் அழிய வேண்டும் என்று காத்திருக்கிறோம் நினைத்திருக்கலாம். இந்த போராட்டத்தோடு கூட, அல்லாவிட்டால் இந்த சூழ்நிலையோடு கூட இவர்கள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவார்கள் என்று நினைத்திருக்கலாம். சோதரம் சத்துருவும் நினைத்திருக்கலாம், தேவனை விட்டு இவன் அழிந்து விடுவான், தேவனை விட்டு இவள் அழிந்து விடுவாள், இதற்கு மேல் தேவனுக்கும் இவருக்கும் சோதரம் எந்த உறவும் இருக்காது என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய இரக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே நாம் நிர்மூலமாகாதிருக்கிறோம். இன்னமும் அவருடைய இரக்கங்கள் நமக்குள்ளாய் நிறைந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் அவருடைய இரக்கங்கள் நம்மை சோதரம் தேற்றி கொண்டிருக்கிறது. இன்னமும் அவருடைய இரக்கங்கள் முடிவில்லாதவைகளாய் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வேதம் அநேக முறை நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலை வேளை அவருடைய இரக்கங்களை இன்னும் அதிகமாய் சோதரம் அனுபவிக்கிற காலை வேளையாய், அவருடைய இரக்கங்களை இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்ளுகிற காலை வேளையாய், இன்னும் அதிகமான நன்மைகளை சோதரம் சுதந்தரித்துக் கொள்ளுகிறதாய் இருக்கும்படியாய் வேதம் சொல்லுகிறது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், கர்த்தர் என்னை மறந்து விட்டாரோ, கர்த்தர் என்னை இல்லை சோதரம் விட்டு விட்டாரோ, கர்த்தர் எனக்கு உதவி செய்யவில்லையோ என்று சொல்லி ஒருவேளை இந்த வேளையில் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இப்பொழுதும் வேதம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடியவில்லை. இதுவரை நடத்தினார் அல்லவா, இதுவரை உங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டார் அல்லவா, இதுவரை தப்புவித்து வந்தார் அல்லவா, இதுவரை உங்களுக்கு இறங்கி உங்களை நிர்மூலமாகாமல் பாதுகாத்து கொண்டார் அல்லவா, இனிமேலும் அவர் அப்படியே பாதுகாப்பார். எனவே நாம் அதை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாதிருக்கிறது உம்முடைய கிருபை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் என் ஆண்டவர் தம்முடைய கிருபையினால் தகப்பனே எங்களை சூழ்ந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. ஒருவேளை சோதரம் பிள்ளைகள் சந்திக்கிற ஆண்டவரே சூழ்நிலைகள், பிள்ளைகளை சோதர சந்திக்கிற ஆண்டவரே எதிர்ப்புகள், பிள்ளைகள் சந்திக்கிற போராட்டங்கள் எங்களை நிர்மூலமாக்கி விடுமோ என்கிற பயம் இருக்கும் என்று சொன்னார். இதுவரை நிர்மூலமாக்காதிருக்கிற கர்த்தர், இதுவரை நிர்மூலமாக்காதிருக்கிற எங்கள் நல்ல தெய்வம் ஆண்டவரே, இனிமேலும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு அதை வாய்க்க செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கூட இருந்த ஆசீர்வதியும் நன்மைகளையும் கிருபைகளையும் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.